இப்போ நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு இருக்கிறாரு. முதல்ல இதுவே ஒரு பொய். எப்படி இவர் கொடுக்குற வாக்குறுதிகள்லாம் பொய்யோ அது மாதிரி நானும் டெல்டாக்காரன் தானே அவர் சொன்னதே ஒரு பெரிய பொய். ஏன்னா இவங்க அப்பாவே திருட்டு ரயில் ஏறி ஓடியாந்துட்டாரு. அப்ப எப்படி அவரு சென்னை வந்துட்டாரு? இவர் எங்க பிறந்தாரு? ஸ்டாலின் அவர்கள் சென்னையில தானே பிறந்தாரு. இவர் எங்க அங்க டெல்டால பிறந்தாரா? அவர் பையன் Udhyanidhi, இன்பநிதி, Udhyanidhi யாராவது அங்க டெல்டால பிறந்தாங்களா? சில பேர் என்னதான் பூர்வீகத்திலேருந்து இங்கே சென்னையில வந்து செட்டில் ஆனாலும் தன்னோட பூர்வீக இடத்துல வந்து ஒரு இடம் வச்சிருப்பாங்க, இவங்க விவசாய நிலம் வச்சிருப்பாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ ஒரு விவசாய நிலத்துல தண்ணி பூந்துச்சு பயிர் அழியுதுன்னா அது எவ்வளோ வயித்தெரிச்ச கொடுமையா இருக்குன்றது அவங்களுக்கு புரியும். நீங்க இங்க வந்து மாடி வீட்டு மைனர் மாதிரி உட்காந்துக்கிட்டு அந்த ராசுகுட்டி படத்துல பாக்கியராஜ் மாதிரி மைனர் சைனா போட்டுக்கிட்டு நீங்க ஜீப்பில் சவாரி பண்ணிக்கிட்டு எப்படி 2000ங்களெல்லாம் சென்னையை சுற்றி வந்தீங்க? நீங்க அந்த ஏரியாவில் ரவுண்டு வரீங்கன்னா அந்த ஏரியாவில் பொண்ணை பார்த்தவங்களாம் எப்படி வயிற்ற கலக்கிக்கிட்டு உட்காந்துருந்தா, இதெல்லாம் வரலாறு நெடுக்க இருக்குங்க. நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்றதெல்லாம் பேப்பரை எழுதி போட்டு கிழிச்சது எம்பிட்டு இருக்கு. நீங்கள் தூக்குன ஆளுங்க எவ்வளோ பேர், தட்டின ஆளுங்க எவ்வளோ பேர், அவ்வளோத்த பண்ணிவிட்டு நானும் டெல்டாக்காரன் நானும் டெல்டாக்காரனா நீங்கள் போய் என்னைக்காவது ஒரு விவசாய நிலத்துல காலை வச்சிருக்கீங்களா? சகதியில் முதல்ல இறங்கியிருக்கீங்களா? நாத்துன்றதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? விதை நெல்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? விதை நெல் எவ்வளோ போட்டால் எவ்வளோ முளைக்கணும் உங்களுக்கு தெரியுமா? எந்த நேரத்தில் வந்து இப்போ பூச்சி மருந்து அடிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அறுவடை பண்ணுற நேரத்தில் அதை அறுக்காம விட்டோம்னா அந்த நெல் என்ன ஆகணும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த மூட்டைகளை எப்படி பாதுகாக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன டெல்டாக்காரன் நீங்கள்? என்ன டெல்டாக்காரன் சொல்லுங்க. அப்போ இந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் வெத்து வாய் ஜவடாலே நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தா, உண்மையான டெல்டாக்காரனாக இருந்தா அந்த விவசாயிகள் இருக்கணும், ஓடி போயிருக்கணும். நீங்கள் கரூருக்கு நைட்டோட நைட்டாக ஓடுனீங்க பாருங்க அரசியல் பண்ண, அந்த மாதிரி நைட்டோட நைட்டாக ஓடி இருக்கணும். ஓடி போய் அங்கே விவசாய மக்கள் கூட நின்று என்ன பிரச்சனைன்னு பார்த்து, ஐயோ இவ்வளோ அந்த அந்த இதை அப்படியே இப்போ அள்ளி கையில் வச்சிருக்கப்ப கதறாங்க பாருங்க விவசாயிகள்.